பானமா பானை, பானமா பானை, பானமா பானை, பானை வாங்கலையோ?
ஏம்மா பானைக்காரம்மா இங்க வாங்க.
என்னங்கம்மா பானை வேணுமாம்மா?
ஆ
கொஞ்சம் இறக்கி விடுமா, வெயிலா இருக்கு வேற.
இது நிழல்ல உக்காந்துக்கலாமா கொஞ்சம்?
ஆ வாங்கம்மா, உட்காந்துக்கலாம்.
இது சாக்கு இருக்கு, வாங்க
ஆ அப்படியே உட்காருங்க,
சாக்குல உக்காந்துக்கலாம்.
உட்காருங்கம்மா. என்னம்மா பண்ண வேணும்? பாப்பா ஒரே வெயிலா இருக்குல்லம்மா.
ம்
சரி வாங்கம்மா, பானைலாம் ரேட்டு சொன்னாங்க, வாங்கிக்கிறீங்களாம்மா?
ம்
நானூறுமா. இந்த ஒரு பெரிய பானை நல்லா பானை, பெரிய பானை நானூறுமா.
ம் ம் நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் முந்நூறுரூவா கொடுங்களேன்.
என்னங்கம்மா எங்கம்மா? இது வந்து முந்நூறுவாம்மா, இது வந்து இரநூறுவாம்மா.
ம் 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 பித்தளை பத்திரமா?
ம் இரநூறுவாம்மா.
ம்
இது வந்து நூறுரூவா, இது ஐம்பது ரூபாம்மா.
ஓ
நூறுரூவாம்மா, இது ஐம்பது ரூபாம்மா.
ம் எங்கள் வீட்டில் பால் காய்ச்சிரோம். இத்த குண்டை ஏலமா?
அதான் நானூறுன்னு சொன்னேன்லம்மா, நானூறுவாம்மா.
ஓ நானூறுரூவாவா? கொஞ்சம் குறைச்சி முந்நூறுவான்னு தாங்களே, ஒரு நூறுரூவா குறைச்சி.
என்னம்மா ஏதாச்சும் ஒரு பெரிய கடைக்கெல்லாம் போனீங்கன்னா சொல்கிற ரேட்டாக கொடுக்குறீங்க. இதே சின்ன கடை, நாங்கள் கஷ்டப்பட்டு உங்கள் வீட்டுக்கு வந்து விற்கிறோம், இல்லை முந்நூறுவாய்க்கு விற்கிறீங்க. மத்தியானம் சாப்பாடு கூட சாப்பாடலாமா?
ஓ சரி
இன்னும் சாப்பிடலாமா? பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தா ஒரு டீயாச்சும் வாங்கி கொடுப்பேம்மா.
ஓகேம்மா. இது ஐம்பது ரூபா ஒரு சொம்பு ஒன்று எடுத்துக்கோங்கம்மா.
ஆ நானூற்றி ஐம்பது ரூபா ஆச்சும்மா மொத்தம்.
ஓ நானூற்றம்பது ரூபாவா? இந்தாங்க.
சில்லற விலை இல்லையம்மா.
சரி இல்லைன்னா நீங்கள் தான் சாப்பிட்லன்னு சொன்னீங்களே, நூறுரூவா சேர்த்து வச்சுக்கோங்க. இந்தாங்க நூறு முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சாப்பாடு ஏதாச்சும் வாங்குங்க.
வேணாங்கம்மா. சரிங்கம்மா, சரிம்மா, நன்றிம்மா.
ம் ம்
நீ இந்த வீட்டுக்கு எந்த கடை இருந்தாலும் நீ சொல்கிற ரேட்டே கொடுமா. பெரிய கடை சின்ன கடைன்னு மட்டும் பார்க்காதம்மா.
சரிங்கம்மா, சாரிங்கம்மா. இனிமேட்டுக்கு எத்த கடையில் இருந்தாலும் ஒரே ரேட்டை கொடுக்குறேங்கம்மா.
சரி அப்படியே தூக்கி வைங்கம்மா, கொஞ்சம் தூக்கி வச்சுக்கோங்க. ஆ சரி. பானைம்மா பானை.
இனிமேட்டுக்கு இங்கே இங்கே வந்துட்டு போங்கம்மா செத்த.
இந்த மட்டுக்கு ஆ இந்த நான் அடுத்த வாரம் வருவேம்மா. அடுத்த வாரம் வந்தா உங்களுக்கு இந்த தெருவுக்கு வரேம்மா.
ம்.
சரிங்கம்மா. பானைம்மா பானை, பானைம்மா பானை.